நின்று முரளித என்ன மாரி தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ கோயில் காளையா ஏவிஎம் முரட்டு காளை மறிக்கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் சாதி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி சொல்லு மாறி மச்சா என்னையா மச்சான்னு சொன்ன சொல்ல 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 நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமாக்கு போலாங்கறியா இல்ல மச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க